சிறப்பு தீவிர திருத்தம். இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஆதரிக்கிறது. ஏன் ஆதரிக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு ஆண்டும் பொதுவாகவே சுருக்க முறை திருத்தம் செய்வாங்க. அதே போல தீவிர சுருக்கு முறை திருத்தம், அதாவது summary revision, special summary revision சொல்லிட்டு திருத்துவாங்க. ஆனால் இந்த திருத்தத்தின் போது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள் நீக்கப்படுறது கிடையாது. குடிபெயர்ந்தவர்கள் எங்கே அவங்க விலாசமே தெரியாது, எங்கே இருக்காங்கன்னு கூட தெரியாது, அவங்க ஓட்டு அப்படியே இருக்கும். அதுபோல் ஏ தொகுதியில் ஒன்று வச்சுருப்பாங்க, பி தொகுதியில் ஒரு ஓட்டு வச்சுருப்பாங்க, அதை நீக்கிறது கிடையாது. இது பல முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்தணும். வலியுறுத்தியும் கூட கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக இறந்தவர்கள் அப்படியே அந்த பட்டியலில் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஷிஃப்டடு இடம் மாறி போயிருந்தவங்க எங்கே போயிருப்பாங்க, இந்தியா விட்டு இது தமிழ்நாட்டை விட்டு வெளியே எங்கே போயிருப்பாங்க, அவங்களுடைய அந்த பேர் அப்படியே இருக்கும். அது மாதிரி விலாசமே இல்லாதவங்க இருப்பாங்க, அவங்களுடைய பேர் அப்படியே இருக்கும். இதுக்கு ஒரு முடிவு கட்டண அடிப்படையில் பல முறை கழகத்தின் சார்பில் தலைமைகள் நிர்வாகிகள் நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் போய் ரெப்ரசன்ட் பண்ணாலும் கூட தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரை அதில் கவனம் செலுத்துறதில்லை. இப்போ ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் தீவிர சுருக்குமுறை திருத்தத்தை பொறுத்தவரை மேற்கொண்டதன் காரணமாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.